பாசத்திற்குரிய அண்ணன் திரு வெங்கடேஷ் அவர்களின் அன்பு ஆணைக்கிணங்க அவர்கள் சார்பாக திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் பாசத்திற்குரிய தம்பி கோட்டை அவர்கள் வந்து சாய்குண்டம் வந்திருக்கார். நம்ம திருக்குறிப்பு நாயனார் திருமண மண்டபம் பிறந்தநாள் விழா மண்டபத்தை பார்வையிட்டு சாய்குண்டம் வந்திருக்கிறார். அவரை நம் குழுவின் சார்பாகவும் நமது என் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று வாழ்த்தி வரவேற்கிறேன். அது மட்டுமல்லாமல் தம்பி திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கின்றார். நாளைய தமிழகம் எங்கும் வரும் நமது இன சொந்த பந்தங்களை வரவேற்பதில் முன்னின்று அவரும் அதில் பங்கெடுத்து எல்லாரையும் வரவேற்க வேண்டும். அது நம் மாவட்டம். ஆகையால் தமிழகம் முழுவதும் மட்டுமின்றி உலகெங்கும் நம் வாழும் நம் சமுதாய சொந்தங்கள் எல்லோரையும் வரவேற்பதில் தம்பியும் சேர்ந்து இந்த பணியை வரவேற்று திருக்குறிப்புண்ட நாயனார் பிறந்த நாளான பிறந்த நாளிலான சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் அந்த குரு பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகிறது. தம்பி அவர்கள் நம்மோடு சேர்ந்து எல்லோரையும் வரவேற்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.